வணக்கம். ஒருத்தங்களுக்கு வந்து பேய் பிடிச்சிருக்கு. முக்கியமாக பேய்கள் வந்து பெண்களை தான் அதிகமாக பிடிக்குது. ஏன்னா பெண்களோட மன ரீதி வந்து எப்போவுமே ஒரு பயத்தோடவே இருப்பாங்க. ஆண்கள் கூட இரவு நேரங்களில் நிறைய இடங்களுக்கு அவங்க போயிட்டு வர அந்த தைரியம் இருக்கங்காட்டி ஆண்களை பிடிப்பது கம்மி தான். ஆனால் பெண்கள் வந்து ஒரு வீட்டில் இருக்கும்போது கூட பகல் நேரத்துலேயும் ஒரு பயப்படக்கூடிய ஒரு சென்சிட்டிவானவங்க அப்படிங்கிறங்காட்டி பெண்களை பேய்கள் வந்து பார்த்துட்டே இருக்கும். அவங்கள வந்து தொந்தரவு பண்ணணும், அவங்கள பிடிக்கணும் அப்படின்னெல்லாம் நினைக்கும். இந்த பேய் ஆகப்பட்டது எங்கெங்கெல்லாம் இருக்கும்னா, வீட்டில் இருக்கும், வீட்டு வாசலில் இருக்கும், காம்பவுண்டில் இருக்கும், ரோட்டில் இருக்கும், மெயின் ரோட்டில் இருக்கும், சாதாரண ரோட்டில் இருக்கும், நடைபாதையிலையும் இருக்கும், கோயில்கள்லையுமே இருக்கும். ஏன்னா ஆண்டவனோட படைப்பு தான் நல்ல சக்தியும் கெட்ட சக்தியும். அப்போது கோயில்களில் வந்துட்டு நல்ல பேய்கள் இருக்கும். நல்ல பேய்கள்னாலும் ஒரு ஓரமாக இருக்கும். அதாவது ஒரு அதாவது ஒரு தெப்பக்குளம் ஓரத்தில் இருக்கும், இல்லைன்னா கிணறு ஓரங்களில் இருக்கும். அதே சமயத்தில் கோயில் கர்ப்ப கிரகத்தை தவிர்த்து மற்ற எல்லா இடங்கள்லையும் வந்து கெட்ட சக்திகள் பறந்து கொண்டு தான் இருக்கும். அப்போது இந்த கெட்ட சக்தி அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா, ம இந்த கெட்ட சக்திங்கிறது மனிதனுக்குள்ளே இப்படி எப்படியாவது போகத்தான் பார்க்கும். ஒரு மனுஷனை பார்த்து அவங்களோட கிரக நிலைகள் அவங்களுக்கு வந்து மோசமாக இருக்குன்னா அந்த பேய்கள் வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிரும். இந்த நபர் தான் நம்ம பிடிக்கக்கூடிய நபர் அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்காந்துரும். அதாவது அஞ்சு பேய்கள் ஒரே பெண்ணுக்குள்ளே இருக்கும், ஒரே ஆணுக்குள்ளேயும் இருக்கும். அஞ்சு பத்து இந்த மாதிரி நிறைய பேய்கள் வந்துட்டு வந்துட்டு இருந்துட்டு போகக்கூடிய பேய்களும் இருக்குது. அப்போது அந்த பேய்கள் வந்து உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னா என்ன மாதிரி சிம்டம்ஸு இந்த பேய் பிடித்தவங்களுக்கு வந்துட்டு இருக்கும் அப்படின்னா, இப்போ இருக்க காலகட்டத்தில் நிறைய பேய் பிடித்தவர்கள் வந்து கோயிலுக்குள்ளே போனாலும் அவங்க அந்த பேய் ஆட்டம் வந்து ஆடுறது கிடையாது. ஏன்னா கோயிலுக்குள்ளே போகிறது வந்து இப்போ சகஜமாக அந்த பேய்களுக்கு தெரிஞ்சிருச்சு. சரி, இந்த நபர் கோயிலுக்குள்ள கோயிலுக்குள்ளே இந்த நபர் கோயிலுக்குள்ளே போயிட்டு வரலாம், வரட்டும், அப்புறமா நல்லாவே பிடிச்சிக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிக்குவோம். கோயிலுக்குள்ளே போகிற போதும் சில ரொம்ப பவர்ஃபுல்லான கோயில்கள்ல எல்லாம் மட்டும் அதனால் அவங்க உடம்புக்குள்ளே இருந்து உள்ளே நுழைய முடியாது. பட் மற்ற கோயில்களில் சாதாரணமாக அது உடம்புக்குள்ளேயே இருந்துகிட்ருக்கும். அப்போது அது என்ன பண்ணும் அப்படின்னா, சாமி கும்பிட்ற மாதிரி அந்த மனிதரை வந்து ஆக்டிங் தான் கொடுக்க வைக்கும். பட் அவங்களால உண்மையாகவே அது சாமி கும்பிட்ற மாதிரியெல்லாம் இருக்காது. அது ஒன்று. அதே சமயத்தில் அந்த பேய் பிடித்தவர்கள் வந்து அதிகமாக கோயிலுக்கு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த பேய் வந்து தன்னை யாராவது கண்டுபிடிச்சிருவாங்களோ, இந்த மனித இந்த பெண்ணோட உடம்புல நம்ம இருக்கிறத யாராவது கண்டுபிடிச்சி ஓட்டி விட்டுருவாங்களோ அப்படின்னு என்ன பண்ணும்னா, அந்த மனிதன் அந்த பெண்ணு வந்து சராசரி தினசரி வாழ்க்கையில் கோயிலுக்கு போகிற பழக்கங்கள் இருந்தால் அதை வந்து கரெக்டாக விட்டுரும். அதுவும் கூடவே போகிற மாதிரி யாருக்கிட்டேயும் வந்து எந்த தொந்தரவும் கொடுக்காத மாதிரியும் அந்த சிம்டம்ஸே வந்து அது உள்ளே இருக்கிறது வந்து அதுவே காட்டி கொடுத்துக்காது அந்த பெண்ணு கூட இருக்கிறதுவே. ஆனால் அந்த பெண்ணுக்கு வந்து கண்கள் எல்லாமே வந்து ஒரு மாதிரி ஆகிடும், சோர்வாக இருப்பாங்க பார்த்தாலே. அதே சமயத்தில் ஒரு தூக்கம் இருக்காது அவங்களுக்கு. வந்து கிட்டத்தட்ட எந்த காரியமும் கை கொடுக்காது. ஒவ்வொருத்தவங்களுக்கெல்லாம் பத்து வருஷமாக எனக்கு சரியே இல்லைங்க, அதுக்கு முன்னாடி நல்லா இருந்தேங்க அப்படிம்பாங்க. ஒவ்வொருத்தங்க ஒரு வருஷமாக இப்படி இருக்குங்க அப்படிம்பாங்க. ஏன்னா அது பிடிச்சதுக்கு அப்புறமா அவங்களுக்கு எந்த காரியமும் நடக்காது. கையில் கை செல்வம் மகாலட்சுமிங்கிறதே தங்காது. ஏன்னா பேய்களுக்கு மகாலட்சுமிக்கும் ரொம்ப தூரம், எதிரும் புதிரும். அப்போது பேய்கள் இருக்கிற இடத்துல மகாலட்சுமியை வரவிடாது. அப்போ வேலை செஞ்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா வேலையே இல்லாமல் உட்காந்துருவாங்க. வேலை இல்லை அப்படின்னா வீட்டில் வந்து தரித்திரம் பிடித்த வீடாக மாற்றிவிடும். அப்போ அதுக்கு பிடித்த இடமாக அந்த வீட்டையே மாற்றி வச்சிரும். சுத்தபத்தமாக இருக்கணும்னு நினச்சாலே உடம்பு சரியில்லாமல் போயிடும். வேலைக்கு போகணும்னு நினச்சாலும் உடம்பு சரியில்லாமல் போயிடும். ஆனால் கோயிலுக்கு போயிட்டுருக்கிறவங்கள அப்படியே கோயிலுக்கு போகிறதுக்கு மட்டும் அப்படியே அலோவ் பண்ணிட்டு கூடவே இருந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொருத்தவங்க கோயிலுக்கு போகாத ஹேபிட் இருக்கிறவங்களுக்கு பேய் பிடிச்சதுன்னா திடீர்னு அவங்களுக்கு கோயிலுக்கு போகிற டைமில் உடம்பு சரியில்லாமல் போகும். அதாவது ஏற்கனவே ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, அவங்க ஹேபிட் என்ன, அவங்க பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கோ அது வந்து பிடிச்சதுக்கு அப்புறமா அவங்க பழக்க வழக்கங்களை அது மாற்றவே மாற்றாது. ஏன்னா உள்ளே இருக்கிறது வந்து பழக்க வழக்கங்கள் மாறும்போது கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ ஒரு கோயிலில் வந்து சாமியார் கோயிலுக்கு இவங்க எதாச்சியாக போகும்போது அந்த சாமியார் வந்து சொல்லி பேய் இருக்குன்னு பேய் ஓட்டி விட்டுருவாங்க. அதெல்லாம் வந்து இந்த பேய்கள் வந்து தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணும், அது இவங்களோட வாழ்க்கை வந்து எந்த தொந்தரவுமே பண்ணாமல் இருக்கும். ஒரு கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, ஒரு வீட்டை பிள்ளைகளை கவனிக்கக்கூடிய ஒரு உறவுகளுக்குள்ளே இருக்கிற விஷயங்களாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே வந்து எந்த தொந்தரவுமே இல்லாத மாதிரி காட்டும். ஆனால் அந்த நபர், அந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த ஆணாக இருந்தாலும் சரி, பேய் பிடித்தவர்களுக்கு எந்த விதமான வருமானத்தையும் கொடுக்காம, எந்த விதமான காரியத்தையும் நடக்கவே விடாமல், தினசரி வாழ்க்கையெல்லாம் அவங்க அப்படியே அவங்க வாழ்க்கைக்குள்ளே இருக்க மாட்டாங்க. ஆனால் எல்லாத்துக்கிட்டையும் சாதாரணமாக பேசுகிற மாதிரியே தான் இருப்பாங்க. ஒரே மாதிரி ஆயிடுவாங்க. கையில் காசு அப்படிங்கிறது த வச்சு அதை வந்து முன்னேற்றம் கொண்டு போகணும் அந்த மாதிரியெல்லாம் அவங்களுக்கு யோசனையே வராது. இது என்ன ஆகிடும்னா நாளடைவில் உடம்புல வந்து நோய்களை உருவாக்கி விட்டுரும். கால் நடக்க முடியாமல் போகிறது, கை கால்கள் வராமல் போகிறது, இந்த மாதிரியெல்லாம் இந்த பேய்கள் உள்ளே இருக்க இருக்க அந்த மனிதனுக்கு இந்த மாதிரி நிறைய உபத்திரம் நிறைய வர ஆரம்பிச்சிரும் உடம்புல.
அதுவாக பார்த்து போயிடலாம் நினச்சாதான் அதெல்லாம் காரியமாகும். இது மாதிரி இப்போ இருக்கக்கூடிய பேய்கள் வந்து நிறையா பேர்த்துக்கு தெரியறதில்ல. நல்லா படித்தவங்களாக இருந்தாலுமே தனியாக இருக்கக்கூடிய விடுதிகளில் தங்குறாங்க, வேலைக்கு போகிறாங்க, படிக்கிறாங்க அப்படின்னா அந்த இடங்கள் எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறைய பேய்கள் தங்கி இருக்கும். அவங்க கிரகநிலைகள் எப்போ மாறும் நம்ம பிடிச்சிடலாம் அப்படின்ட்டுலாம் பண்ணுவோம். ஆனால் அவங்க ஆக்டிவிட்டீஸ் எப்போவுமே நார்மலாக அவங்களோட ஹேபிடேட்குள்ளே இருக்கிற மாதிரி தான் காட்டும். ஆனால் அது அதுதான் அவங்களுக்குள்ளே இருந்து வாழ்ந்துட்டுருக்கும். அப்போ அப்படி அந்த பேய்கள் பிடித்தவர்களுக்குள்ள என்ன ஆகிடும்னா, இன்னொருத்தவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க, ஒரு பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னா அது வந்து அந்த பையனுக்கும் பெண்ணுக்கும் நல்லா மேட்சிங்கை பார்த்தாலும் அது வந்து செட் ஆகாமல் அவங்களுக்குள்ள வந்து பிரிவினைகளை உருவாக்கும். அதே சமயத்தில் குழந்தைகளையெல்லாம் வந்து பிறக்கிறதுக்கு அது தடுக்காட்டிகிட்டே வந்துடும். இந்த மாதிரியெல்லாம் வந்து பேய்கள் பிடித்தவர்களை வந்து இந்த மாதிரி தான் வந்து அவங்க வாழ்க்கையில் எந்த விதமான முன்னேற்றத்தையும் உருவாக்காமல் அதுவும் உள்ளே இருக்கும். அந்த மனிதருக்குள்ளே இருக்கிறதையும் வெளியே காட்டிக்காமல் அப்படியே அதுவே நடிக்கும், உள்ளே அவங்களுக்குள்ளேயே இருந்து நடிக்கும். அதனால் இந்த காலத்தில் நீங்கள் உங்களுக்கு பேய் இல்லை, நான் நார்மலாக தான் இருக்கேன் அப்படின்னு மட்டும் நீங்கள் இருக்க இருக்க உங்கள் லைஃப்பை வந்து வருட கணக்கில் ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், பத்து வருஷம், பாஞ்சு, இருபது வருஷம் நீங்கள் வேஸ்ட்டு பண்ணிட்டீங்கன்னா நாளைக்கு டைம் வந்து பிடிக்க முடியாது, காலத்தை வந்து உங்களால் பிடிக்க முடியாது. முதல்லே அதை சரி பண்ணியிருக்கலாமே, இப்போ தான் நம்மளுக்கு இதெல்லாம் இருக்காங்கிறதே தெ யோசிக்க தோணுதே, நான் அப்படி நினச்சேன் இப்படி நினச்சேன் அப்படின்னு. அதனால் சின்ன வயதோ அதிக வயதோ உங்களுக்கு பேய் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது எல்லாமே வந்து இங்கே நம்ம காலச்சக்கர ஜோதிட நிலையத்தில் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிங்கனாலே போதும். நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் நான் சொல்லக்கூடிய கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு நீங்கள் போய் பூஜை, சாதாரணமான ஒரு பூஜை மட்டும் பரிகாரம் பண்ணிக்குவீங்க. நான் எல்லாமே உங்களுக்கு ஃபோன்லேயே எல்லா ஆலோசனையும் நான் கொடுப்பேன். அதைப்படி நீங்கள் ஃபாலோ மட்டும் பண்ணுங்கள். இதுக்கெல்லாம் பெரிய லெவலில் உங்களுக்கு செலவெல்லாம் கிடையாது. உங்களுக்கு இது வந்து குறைந்தபட்சம் ஆயிரத்தி ஐநூறுலேருந்து இருக்குங்க. இந்த ஆயிரத்தி ஐநூறுலேயே நீங்கள் உங்கள் பேய்கள் வந்து நீங்கள் ஓட்டிக்கலாம். இது வந்து இதுலேயே வந்து உங்களுக்கு எத்தனை பேய் இருந்தாலும் எடுக்க முடியும். எனக்கு லைஃப் லாங்காக இனி எந்த தொந்தரவுமே இருக்கக்கூடாதுங்க, இந்த பேயாவது கெட்ட சக்தியாவது எதுவுமே இல்லைங்க அப்படின்னா அது வந்து பெரிய பரிகாரம். அது வந்து உங்களுக்கு இப்போதைக்கு பதினைந்தாயிரத்துக்கு மட்டுமே செய்து தரப்படுகிறது. அதனால் நீங்கள் உங்கள் கிரக நிலைகள் ஜாதகங்கள் எப்படி போயிட்டுருக்கு, சரியாக போயிட்டுருக்கா இல்லையா, நம்மளை சுற்றி ஏதோ ஒரு கெட்ட சக்தி உள்ளே வந்துடுச்சா, நம்மளை சுற்றி உட்காந்து உள்ளே வர்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி, நீங்கள் இதை பற்றின ஒரு ஆலோசனை குழப்பத்தில் இருக்கீங்க அப்படின்னா இங்கே காலச்சக்கர ஜோதிட நிலையத்தில் அணுகுங்க. ஃபோன் மூலியமாகவும் நீங்கள் அணுகி கொரியர் மூலியமாகவும் நீங்கள் உங்கள் பரிகார டீட்டெயில்ஸை வாங்கி பே பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி நேயர்களே. நம்ம காலச்சக்கர ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.